கோவை மாவட்டம் பொள்ளாச்சி அடுத்த புளியம்பட்டி பேருந்து நிலையத்தில் தமிழ்நாடு விவசாயிகள் சங்கம் சார்பில் தேசிய நெடுஞ்சாலை துறையால் சொந்த நிலத்திற்கு செல்லும் வழித்தடம் இழந்த விவசாயிகளின் கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. நாகர்கோவில் முதல் திண்டுக்கல் வரையிலான கோயம்புத்தூரை இணைக்கும் தேசிய நெடுஞ்சாலை என்எச் இருநூற்று ஒன்பது பைபாஸ் சாலை அமைக்க விவசாய நிலங்கள் கையகப்படுத்தியதால் விவசாயிகளின் வாழ்வாதாரம் மிகவும் பாதிக்கப்பட்டுள்ளது. சாலை அமைக்கும் போது சர்வீஸ் ரோடு நிலம் மட்டத்தில் அமைக்க வேண்டும், ஆனால் பதினைந்து அடியில் இருந்து இருபது அடி உயரத்தில் அமைப்பதால் விவசாயிகள் தங்களுடைய நிலங்களுக்கு செல்ல முடியாமல் கடும் பாதிப்புக்கு உள்ளாகின்றனர். எனவே விவசாயிகள் நில மட்டத்தில் சர்வீஸ் ரோடு அமைக்க வேண்டும், வழித்தடம் இல்லாததால் வாழ்வாதாரத்தை இழந்து நிற்கும் விவசாயிகளின் கோரிக்கைகளை ஏற்று பாதை அமைக்க வேண்டும், மாவட்ட ஆட்சித்தலைவர் உடனே தலையிட்டு நடவடிக்கை எடுக்க வேண்டும் ஆகிய கோரிக்கைகளை வலியுறுத்தி ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இதில் தமிழ்நாடு விவசாயிகள் சங்க மாநில துணைத் தலைவர் மதுசூதனன் அவர்கள் சிறப்புரை ஆற்றினார். தமிழ்நாடு விவசாயிகள் சங்க அப்பாவு ரங்கநாதன் அவர்கள் தலைமை வகித்தார். தமிழ்நாடு தென்னை விவசாயிகள் சங்க கோவை மாவட்ட செயலாளர் ஸ்டாலின் பழனிசாமி அவர்கள் முன்னிலை வகித்தார். மேலும் தமிழ்நாடு விவசாயிகள் சங்க பொறுப்பாளர்கள் பழனிசாமி, காளப்பன், ரவீந்திரன், பரமசிவம், காந்தி ராஜன், குணசேகரன் போன்றோர் கலந்து கொண்டு ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர்.
திண்டுக்கல் நாகர்கோவில் கோயம்புத்தூர் வரை அமைக்கப்படுகிற இந்த பைபாஸ் சாலையில் குறிப்பாக இந்த நிலத்திற்கு குறைவான தொகையை தான் குறித்து கையகப்படுத்தி பாதை அமைத்து வருகிறார்கள். தற்போது பாதை அமைப்பதிலும் ரோடு அமைப்பதிலும் மோசமான முறையிலே தொழில்நுட்பங்களை கையாண்டு விவசாயிகள் அருகாமையில் இருக்கிற தன் நிலங்களுக்கு செல்ல முடியாத ஒரு சூழ்நிலையை ஏற்படுத்துகிறார்கள். இதற்கு தொடர்ச்சியாக கடந்த ஓராண்டு காலமாக மாவட்ட ஆட்சியர் நெடுஞ்சாலைத்துறையிடம் புகார் செய்தும் எந்த நடவடிக்கையும் இல்லாத நிலையில்தான் இந்த ஆர்ப்பாட்டத்தை நடத்தி கொண்டிருக்கிறோம். ஆகவே இந்த ஆர்ப்பாட்டத்தின் மூலம் தேசிய நெடுஞ்சாலைத்துறையை நாங்கள் கேட்டுக்கொள்வது, உடனடியாக சேவை சாலை, அந்த சேவை சாலையை அமைக்க வேண்டும். அது விவசாயிகளும் பொதுமக்களும் பயன்படுத்துகிற அடிப்படையில் இருக்க வேண்டும். அதற்கான நடவடிக்கையை மாவட்ட நிர்வாகம் எடுக்க வேண்டும்.
கோவையில் பிரமாண்டமான சலுகையில் பழைய இரு சக்கர வாகனங்கள் குறைந்த முன்பணத்தில் விலையில் வாங்க ஒரே இடம் எஸ்எம் மோட்டார்ஸ், சித்தாபுதூர். இரு சக்கர வாகனம் வாங்க பைனான்ஸ் ஏற்பாடு செய்து தரப்படும்.